அதான் கண்ணா பாட்டு கேட்கலியா தல லல்லால நீதான் அந்த குயில் சொந்த மயில் ஆ தாடி அடியாடி அடுத்த ஞாபகத்துக்கே வரமாட்டே அவன் ஏன் பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடுறவன் பாட்டு பாட வேண்டிய நான் சும்மா இருக்கேன் நினைச்சு போன வயசுல பாட்டு கேக்குதா நான் வயசுக்கு வந்து எவ்வளவு நாளாச்சு தெரியுமா இதெல்லாம் நீ சொல்லவே இல்ல சித்தப்பு எனக்கு நேத்து பையலாம் கல்யாணம் முடிச்சுட்டு

ஆயிரம் வசதிகள் வீட்டுல இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகமுடாப்பா என்ன கேட்ச் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்பு கேட்டு கேடா என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா

போய் ரெண்டு மாசம் நினைச்சேன் பொங்கி கதாவது கண்ணு பட்டுச்சோ நம்ம வீட்டுக்கு இப்படி வந்து விடுஞ்சிருச்சு சும்மாவே ஊர் சிரிக்கிங்க வெறுவாயம் இல்லைவாளுக அவள் கடச்சா விடுவாளுகளா நான் தான் அவள வாழா வெட்டியாக்கி ஆக்கி அவ ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிச்சேன்னு எந்த போட்டு உருட்டு எல்லாம் என் தலைவிதேண்டி உண்டா உண்டாச்சேட்டி குழு கூட இந்த நண்டு மாதிரி லுட லுடனு பேசிட்டு இருக்கிற அவனதான் அன்னைக்கே தாய் அச்சரிச்சுட்டு போயிட்டாள அவள் பேச்சையே வீட்ல பேசுற இதுக்கு தான் கோம்பையில பொண்ணு பார்த்தேன் அவ கோவக்காரின்ட்ட பண்டபுரத்துல பொண்ணு பார்த்தேன் அவ பழக்காரன்ட்டு தரு பெருலாளையிலயாவது பொண்ணு பாக்கலான்னு அவன் பேச்சையே எடுக்காதுன்னுட்ட உழவு முறை விட்டு போயிட கூடாது இருக்காங்க அண்ணன் பொண்ணை தான் ஒத்த பேசுறீங்க உடஞ்ச சட்டி ஒட்டாது எடுக்காத நிம்மதியா பாக்குல கட்ட கழுதையே போக்குல விட்டுதான் திருப்பணும் அவதான் கோச்சிக்கிட்டு போயிட்டாலும் அவன் ஆத்தாளுக்கும் அறிவில்லாம போச்சு இங்க இருந்து போய் கூட்டு வரத்துக்கும் எந்த நாதியும் இல்ல பத்தலா இருந்தாலும் தொத்தலா இருந்தாலும் பாக்கப்பட்டு வந்தவளை வச்சு வாடுறதா மனுஷனுக்கு அடையாளம் முக்கா தூட்டுக்கு உதவுல முத்தத்துல கட்டி வச்சு பாக்குறதுதான் நமக்கு மரியாதை கடைசி காலத்துல பேரம்பேத்திகளை பார்த்து டீ மூத்தரை தள்ளி போட்டுட்டு கண்ணை மூடலான்னு நினைச்சேன் அது எனக்கு கொடுப்பனே இல்லாம போயிரும் போல் இருக்கு ஓடு இவன் கூட போ பஞ்சாயத்து போர்டுல சேர்த்து விடுவான் வீடு வீட்டுக்கு அள்ளி போட்டே திரு பேச வந்துட்டாயா ஆய் இப்ப இவனை சரின்னு சொல்ல சொல்லி அருப்பு கோட்டையில இருந்து சூரை கோட்டை வரைக்கும் வரிசையா போட கூடாதுன்னு போடுற படா புளிப்பாண்டி என்ன இந்த பக்கம் அன்னை இருக்காளன்னு பாத்து போடான்னு வந்தேன் என்ன துப்பாக்கி தொடங்கிட்டு இதை தொடுறதுக்கெல்லாம் ஒரு விவசாய வேணும் இதுக்கெல்லாம் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குடா ஆஹ் என்ன நாய் புல்ல கட்டிட்டு திருட சித்தப்பு என்ன பத்தி எதுவும் பேசுங்க

துப்பாக்கி எடுத்தாரு ஆஹ் செல்லுன்னு போனாரு கூட எங்க அத்தா போச்சு ஏன் குப்புறதுக்கு சுடு தெரியுதோ பாவம் என்ன கேட்கூடாது கேட்டேன்னு எழுதுற நீயே எங்க ஆத்தா நெறமா அந்த கற்பிணி ஆ பகத்துக்குள்ள நான் இருந்தேன்னா ஆஹ் எங்க ஆத்தா தரமா பானை இருந்துச்சு எதுக்கு புளிய சுட்டா பறவுக்குள்ள போடுறதுக்கு தண்ணி தண்ணி வைக்கும்ல ஓஹோ அதுக்குதான் இந்த இடம்தான் தெரியலங்க ஆட இடம் பலசன் கேட்டிங்க பயன்றாதீங்க நான் பயப்படல நீ தைரியமா சொல்லு

நாளையிலிருந்து நீ நாய் பாண்டின் பேர் மாத்தி வெச்சிடాలేற இவ்வளவு வீரமா பேசுறீங்களே புலி வந்தா சுடுவீங்களா காட்டுப் புலியே தூரத்துல புலி இருந்தாலும் சரி பக்கத்துல வந்தாலும் சரி இப்படியே மண்டை செதற அளவுக்கு சுடுறேன் ஒரு நாளைக்கு புலி வரத போகுது அப்போங்க வீரத்த காட்டுக பாற நீங்க வெச்சதுன்னு தெரியல எடுத்ததும் தெரியல அப்படியே இந்த கையில ஒரு குத்து குத்து

சித்தப்பு உங்க துப்பாக்கி வந்துருச்சு புலி போருக்கு போற நீங்க வெற்றியோட தான் திரும்ப நீங்க திரும்பி வரும்போது உங்களை நான் புலியோட தான் பார்க்கணும் கவலைப்படாத சிகப்பி